பழனிசாமி வந்து ஒரு தோல்வியின் பிம்பம், தொடர் தோல்வியின் நாயகன். அவரை பாஜக தூக்கி பிடிக்கிறது, தாங்கி தவிக்கிறது. இது தோற்க போகிறது என்பது நன்றாக தெரிகிறது. இதுவரை தமிழகத்தில் பழனிசாமி ஆல்ரெடி ஃபெயிலியர் மாடல், புறக்கணிக்கப்பட்டவர், இக்னோர் பர்சனாலிட்டி. இதை இந்த பிம்பத்தை காட்டும் போது இதற்கு ஸ்டாலின் பரவாயில்லை, பழனிசாமிக்கு திமுக பரவாயில்லை, பழனிசாமியின் தலைமைக்கு ஸ்டாலின் தலைமை பரவாயில்லை என்கிற சிந்தனையில் மக்கள் இருப்பதால் இது வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் பழனிசாமி எப்பொழுது நாம் முன்னிலைப்படுத்தினோமோ அப்பொழுதே தோல்விதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தோல்வி உறுதி செய்யப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை வெற்றி பாதையே கிட்டவில்லை. இப்பொழுது மட்டும் எப்படி கட்டிவிடும்? பத்து தோல்விகள் தோற்று பத்து தோல்வி பழனிசாமியின் பெயர் எடுத்துட்டு பதினோராவது தேர்தலில் நான் வெற்றி பெற்று வெற்றி பெற்று விடுவேன், ஆட்சி அமைத்து விடுவேன் என்றால், கூரை ஏறி கோழி முடிக்க முடியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணனை காட்டி விடுவேன் என்றால் எந்த அளவிற்கு முட்டாள்தனமோ அந்த முட்டாள்தனம் தான் இப்பொழுது என்டிஏ கூட்டணியில் நடந்து.